அனைவருக்கும் சொல்லாடும் முன்றில் மற்றும் தேசிய நூலகம் சார்பில் வருக வருக என அன்போடு வரவேற்று மகிழ்கிறோம். தமிழின் பெருமை பேசும் இலக்கிய விழா இது. நம் தாய்மொழிக்கும் நம் இனத்திற்கும் அடிப்படையான தமிழ் தாயை முதலில் வணங்குவோம். அனைவரும் எழுந்து நின்று வாழ்த்து பாடுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
தமிழே அமிழே தமிழிகர் தமிழே அமிழே தமிழே ஆதிய மொழியே தமிழே அமிழே தமிழிகர் தமிழே அமிழே தமிழே ஆதிய மொழி சங்க இலக்கிய இலக்கண உயர்மொழி சிங்கை அரசால் சிறப்புறும் எம்மொழி மங்கள புகழே வாசி வாசி மொழி எங்கள் தனித்தமிழ் எங்கள் முகவரி விளங்கும் மொழிகளின் வேர்மொழி தமிழே. வளர்ந்தமிழ் உன்னையே வாசித்து நேசிப்போம். வளர்ந்த முற்புழம் விளங்கிய போதிலும் இளமையும் புதுமையும் இணைந்து நீ வாழ்கவே. தமிழே அமிழே தாய்நிகர் தமிழே இளமையும் புதுமையும் இணைந்து நீ வாழ்கவே வாழ்கவே வாழ்கவே.
சிறந்ததொரு பாடலை தமிழ் தாய்க்கு தந்த ஐயா புதுமை தேனி அன்பழகன் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். உள்ளம் பேசத் துணிந்தால் அது உரைநடை ஆகும், உணர்வு பேசத் துணிந்தால் அது கவிதை ஆகும் என்கிறார்கள். அதனை இன்னும் கூர்படுத்தி கவிதை என்பதை வெறும் வார்த்தைகளால் ஆனது அல்ல, அது சமூகத்தின் குரல் என்கிறார் விழாநாயகன் நண்பரும் கவிஞருமான பூ. ஆசு அவர்கள். அவருடைய இரண்டாவது படைப்பான இந்த அதிகாரத்தின் முகங்கள் புத்தகத்தை அறிமுகம் செய்வதற்காக வருகிறவரை பற்றி அவரின் தாரக மந்திரமாக அடிக்கடி சொல்லும் ஒரு குறளை சொல்லி அவரை அழைக்க விரும்புகிறேன். வெள்ளத்தனையது மலர் நீட்டம் மாந்தர்க்கு உள்ளத்தனையது உயர்வு என்று அடிக்கடி சொல்வார். அக்குறளுக்கேற்ப உள்ளத்தால் உயர்ந்தவரும் கவிதை, இலக்கியம், ஆன்மீகம், விளையாட்டு, பயணம், சித்த மருத்துவம் போன்ற அனைத்திலும் ஈடுபாடு கொண்ட அன்பின் அடையாளமாக திகழும் அண்ணன் தியாக ரமேஷ் அவர்களை வரவேற்புரை வழங்க அழைக்கிறேன்.
தமிழே தமிழே செந்தமிழே உனை அறிவோம் என்பதே உயர்வு. தம்பி ஆ. சுரேஷ் அவர்களின் அதிகாரத்தின் முகங்கள் நூல் வெளியீட்டு விழாவிற்கு அந்தி சாயும் இந்த அழகிய மாலை பொழுதில் தன் மக்களை சேயாக பேணி காக்கும் சிங்கப்பூர் திருநாட்டின் தேசிய நூலகத்தின் உச்சாண்டு கிளையில் உள்ளன்போடு வந்து அமர்ந்திருக்கும் உங்கள் அனைவரையும் வருக வருக என்று அன்போடு வரவேற்கிறோம். படைப்பு என்பது காலத்தின் கண்ணாடி. அந்த வகையில் தம்பி பூ. ஆசு எளிய மக்களின் வாழ்வியல் சூழலை, அவர்களின் அன்றாட வாழ்க்கை பாடுகளை அவர்கள் சார்பாக நின்று பொதுவெளியில் கவிதையின் வழியில் பதிவு செய்திருப்பதை தன் கடப்பாடாக கொண்டு இயங்கி வருகிறார். அமைதியும் மனத்தின்மையும் திராவிட சிந்தனையும் பொது உடைமை போக்கும் தன்னாலான பங்களிப்பை இந்த சமூகத்திற்கு செய்ய வேண்டும் என்ற கடப்பாடோடு இயங்கும் தம்பி ஆசுவுக்கு கரம் கொடுத்து தோள் கொடுப்பவர்களில் நானும் ஒருவனாக இருக்கிறேன் என்பதில் மகிழ்வும் பெருமையும் அடைகிறேன். தம்பி பூ. ஆசு அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறோம். சுறுசுறுப்பு என்றால் எறும்பு என்று சொல்வோம். அந்த இடத்தில் நீதி பாண்டி என்று பதிவு செய்யலாம். அந்த அளவிற்கு கடந்த 2 மாதமாக சுறுசுறுப்பாய் இயங்கி அழகான இந்த நிகழ்வை தம்பி ஆசுவின் நூல் அறிமுக நிகழ்வை வடிவமைத்து இன்று விழாவை சிறப்போடு நடத்தி கொண்டிருக்கும் மென் புன்னகைக்கு சொந்தக்காரர், சொல்லாடும் முன்றிலின் அதிபர் தம்பி நீதிபாண்டி அவர்களையும் சொல்லாடும் முன்றில் குடும்பத்தாரையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். தன் தெள்ள தெளிந்த அழகிய தமிழால் நிகழ்ச்சியை நெறியாளுகை செய்து கொண்டிருக்கும், சினிமா துறையில் சாதிக்க வேண்டும் என்ற துடிப்புடன் இயங்கிக் கொண்டிருக்கும் இளைஞர் நம் கவிஞர் த. வ. தமிழ்வாணன் அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறோம்.
யாரோடும் பகையில்லை என்று ஊரோடு ஒத்து நடைபோட்டு இயன்றவரை எல்லா நிகழ்வுக்கும் சென்று எல்லோரிடமும் நேசம் பாராட்டி ஊக்கம் தரும் நல்லதொரு படைப்பாளி. குங்கும வார இதழில் துணை ஆசிரியராக பணியாற்றிய போது நம் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்களால் தங்கா என்று அன்போடு அழைக்கப்பட்டு இன்று வாழ்த்துரை வழங்க உள்ள அன்பிற்கினிய தம்பி கவிஞர் தங்க வேல்முருகன் அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறோம். மண்ணில் அங்கும் இங்கும் தேடாமல், பிறரிடம் யாசிக்காமல், வார்த்தை கிடைக்கவில்லையே என்று வாடி நிற்காமல், நினைத்தவுடன் மனக்கலயத்திலிருந்து தாய்ப்பாலுக்கு நிகரான தமிழ் சொல்லெடுத்து கவிதை படைக்கும் எங்கள் கருப்பு பாரதி அன்பு தம்பி கவிஞர் ப. திருமுருகன் அவர்களை வருக வருக என்று அன்புடன் வரவேற்கிறோம். வாசிப்பை நேசிப்பாக்கி ஒரு குழந்தையை தூக்கும் லாபத்தோடு செல்லும் இடமெல்லாம் புத்தகங்களை எடுத்துக்கொண்டு இடம் பெயரும் அன்பு சகோதரர், மலர்ந்த முகத்துக்கு சொந்தக்காரர், இன்று நூல் ஆய்வு செய்ய இருக்கின்ற கவிஞர் எழுத்தாளர் மூசே பிரகாஷ் அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறோம். தன் மெல்லான சொற்களின் வழி நெசத்தால் நெய்த கவிதைகளை இலக்கிய தளத்தில் பதிவு செய்து வருகின்ற நம் சிங்கப்பூரின் தேசத்தந்தை லீ குவான் அவர்களுக்கு 100 மரபு கவிதை பூக்களை காணிக்கையாக்கிய இன்று நூலாய்வு செய்ய இருக்கின்ற தம்பி கவிஞர் க. பாலமுருகன் அவர்களை வருக வருக என்று மகிழ்வுடன் வரவேற்கிறேன். உடுக்கை இழந்தவன் கைபோல என்ற வள்ளுவனின் வாக்குக்கு ஏற்ப கடந்த 1987 முதல் எங்களுடைய கல்லூரி படிப்பு முதல் இன்று வருகின்ற 2027 வந்தால் எங்களின் நட்பு வயது என்பது 40 வருடம். அந்த வகையில் எங்களுக்கு ஒரு துணையாக, அதாவது மாரல் சப்போர்ட் என்பார்களே, அப்படியாக அரவணைத்து காக்கும் அன்பு தோழமை ராஜ சீனிவாசனையும் தங்கை வைஷ்ணவி சீனிவாசனையும் நேசக்கரம் நீட்டி வருக வருக என்று அன்போடு வரவேற்கிறோம். என்னதான் நாம் நிகழ்ச்சி ஏற்பாடு செய்தாலும், உடல் உழைப்பால் நிகழ்ச்சியின் வெற்றிக்கு உறுதுணையாக இருந்தாலும் அதற்கு மூலதனம் என்று ஒன்று வேண்டும் அல்லவா? அப்படி நிகழ்ச்சி நடத்துவதற்கு தன்னுடைய ஈகை உணர்வால் பொருளை அள்ளித்தரும் அன்பிற்கினிய நல் உள்ளங்களை என்றும் நாம் வாழ்த்தி மகிழ்வோம். அந்த வகையில் இன்று முதல் நூலை பெற இருக்கின்ற AKS marine private limited managing நிறுவனத்தின் இயக்குனர் AKS Saravanan என்கின்ற நாணற்காடன் அவர்களையும், கரி பாரடைஸ் மற்றும் BSK engineering private limited நிறுவனத்தின் இயக்குனர் சரவணன் அவர்களையும், கவிமாலை அமைப்பின் மேலாள் தலைவர் இறை மதியழகன் அவர்களையும், கவிஞர் எழுத்தாளர் பேச்சாளர் அக்கா ஆசிரியர் உஷா அவர்களையும் வருக வருக என்று அன்புடன் வரவேற்கிறோம். அத்தோடு இந்த நிகழ்வு முத்தாய்ப்பாக நடப்பதற்கு தம்பி பூ ஆசுவின் நூல் வெளியீடு செவ்வனே நடக்க இருப்பதற்கு காலம் ஒதுக்கி வருகை தந்திருக்கும் கவிஞர்கள், எழுத்தாளர்கள், இலக்கிய ஆர்வலர்கள், நண்பர்கள், உறவுகள், நாளைய நம்பிக்கை நட்சத்திரங்கள், இளையர்கள் என அனைவரையும் வருக வருக என்று அன்போடு வரவேற்கிறோம். எங்களுடைய முன்னத்தி ஏறான நாங்கள் அண்ணா என்று சொன்னாலும் செயலறிவில் எங்களுக்கு அப்பாவாக இருந்து வழிகாட்டி வருகின்ற கவுமாலை காப்பாளர் புதுமைத்தேனி மா அன்பழகன் அண்ணா அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறோம். நம் கவிதை உறவுகள் கி. கோவிந்தராசு, சி. கருணாகரசு உள்ளிட்ட கவிதை உறவுகளை வருக வருக என்று வரவேற்று என்னுடைய வரவேற்பு உரையை முடிக்கின்றேன். வாழ்க சிங்கப்பூர், வாழ்க தமிழ், வளர்க நற்றமிழ் ஒற்றுமை, வாழ்க வளமுடன், என்றும் அன்புடன் உங்கள் தியாக.இரமேஷ்.
கிட்டத்தட்ட நான் பேச தயார் செய்திருந்த அனைத்தையும் பேசிவிட்டு சென்ற அண்ணனுக்கு நன்றி. அடுத்ததாக.